V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் இறைவனுடைய அருளால் நன்றாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் இன்றைய சில முக்கிய செய்திகள். உலகம். இடதுசாரி பைத்தியம், இந்திய வம்சாவளி வேட்பாளரை கடுமையாக சாடிய ட்ரம்ப். அமெரிக்காவின் நியூயார்க் நகர மேயர் பதவிக்கான தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக தேர்வாகியுள்ள இந்திய வம்சாவளி சோக்ரன் மம்தானியை அந்நாட்டின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்துள்ளார். நியூயார்க் நகர மேயர் தேர்தல் நவம்பர் நான்காம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் ஜனநாயக கட்சி வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் உள்கட்சி தேர்தல் செவ்வாய்க்கிழமை இரவு நடைபெற்றது. இதில் இந்திய வம்சாவளி எழுத்தாளர் மஹமூத் மம்தானி மற்றும் மான்சூன் வெட்டிங், சலாம் பாம்பே போன்ற படங்களுக்காக பாராட்டுகளை பெற்ற இந்திய திரைப்பட இயக்குனர் மீரா நாயர் ஆகியோரின் மகனான சோக்ரன் மம்தானி வெற்றி பெற்றார். சோக்ரன் தற்போது குயின்ஸ் தொகுதியில் இருந்து மாகாண சபை உறுப்பினராக உள்ளார். ட்ரம்ப் விமர்சனம். இந்த நிலையில் சோக்ரன் மம்தானியை மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்துள்ளார். ட்ரம்ப் வெளியிட்ட பதிவில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, ஜனநாயக கட்சியினர் எல்லா எல்லை தாண்டிவிட்டனர். நூறு சதவிகிதம் கம்யூனிஸ்ட் பைத்தியமான சோக்ரன் மம்தானி ட்ரம்ப் பிரைமரியை தோற்கடித்து நியூயார்க்கின் மேயராக போகிறார். இதற்கு முன்னதாகவும் தீவிர இடதுசாரிகள் வென்றிருக்கிறார்கள். ஆனால் தற்போது அபத்தமாகி வருகின்றது. சோக்ரன் மம்தானி அவ்வளவு புத்திசாலி இல்லை. நமது வரலாற்றின் பெரிய தருணமாக அமையப்போகிறது என குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீன் ஆதரவாளர். பாலஸ்தீனின் ஆதரவாளராக அறியப்படும் சோக்ரன் மம்தானி உழைக்கும் மக்களின் வாழ்க்கை செலவை குறைப்பதை தனது முக்கிய நோக்கமாக கொண்டு பிரச்சாரத்தை முன்னெடுத்துள்ளார். மேயராக பதவியேற்றவுடன் குடியிருப்புகளுக்கு வாடகை உயர்வை முடக்குவதாகவும் மக்களுக்கு தேவையான வீடுகளை உருவாக்குவதாகவும் உறுதியளித்துள்ளார். பெரு நிறுவனங்கள் பணக்காரர்களுக்கு வரி விகிதத்தை உயர்த்துவதன் மூலம் இந்த செலவுகளுக்கான நிதியை திரட்டுவதற்கு மம்தானி திட்டமிட்டுள்ளார். நான் படித்திருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். அரசியல் என்றால் என்ன என்று நாம் அமெரிக்காவில் நடக்கும் அரசியலை பார்த்தும் தெரிந்து கொள்ளலாம் என்று தான் என் போன்றவர்களுக்கு தெரிகிறது. அரசியல் ஒரு சாக்கடை என்று சொல்லப்படுகிறது. இது உண்மை அல்லவா? எனக்கு தெரியும், ஒரு எம்எல்ஏ இருந்தார். அவர் நம் நாட்டில் எம்எல்ஏ இருந்தார். எந்த மாகாணம் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. அவர் எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு ஒரு சில நாட்களே அங்கு பூரணமாக தங்கி சட்டசபையில் நடக்கும் விஷயங்களை பார்த்து வந்தார். அவர் பார்ப்பதை விரும்பவில்லை, பேசுவதை விரும்பவில்லை. ஏனென்றால் அங்கு என்ன நடக்கிறது? அந்த சட்டசபை ஃபிஷ் மார்க்கெட் போல் அல்லவா இருக்கிறது என்று ஒருமுறை அவர் கூறியது என்னுடைய ஞாபகத்திற்கு வருகிறது. எல்லா மாகாணங்களிலும் இது போன்ற நிலை அல்ல. ஆனால் ஒரு சில மாகாணங்களில் நம் நாட்டில் சட்டசபை ஒரு ஃபிஷ் மார்க்கெட்டாக இருக்கிறது என்பதை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். ஆகவே அரசியலில் அனுபவம் இல்லாதவர்கள், வியாபாரத்தில் இருப்பவர்கள், கல்வித்துறையில் இருப்பவர்கள், காலாகாலமாக மாணவர்களை பள்ளிகளிலோ அல்லது கல்லூரிகளிலோ படிக்கச் செய்திருப்பவர்கள், ஆசிரியர்களாக இருப்ப இருந்திருப்பவர்கள், ப்ரொஃபஸராக இருந்திருப்பவர்கள் சட்டசபையில் நடக்கும் கூத்தை பார்க்கும் போது அவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அவர்களுடைய மனம் அதிர்கிறது.
இது உண்மை. அரசியலிலும் ஒரு சாந்தம், சமாதானம் வர வேண்டும். பேச்சிலும் நல்ல டிசிப்ளின் இருக்க வேண்டும். இதுதான் நல்லவர்கள் அனைவரும் விரும்புவது என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது V M Khaleelur Rahman ஆகும். நன்றி, வணக்கம்.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।